ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தேட் ப்ரோமோவில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, பிக் பாஸில் ஒரு பயங்கரமான ஒரு நகைச்சுவையாக தான் நடந்துச்சு. ஏன்னா இதெல்லாம் தீர்ப்பு வழங்குறது யார் அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்குள்ளேயே ஒரு பெரிய இதை க்ரியேட்டிவிட்டி பண்ணிட்டாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்க ஒரு ஃபன் மூமெண்ட்டை க்ரியேட் பண்ணுறாங்க, ஜாலியாக இருக்கிற மாதிரி. ஆனால் என்ன ஜாலியாக இருந்தாலும் இந்த வாரத்தில் கண்டிப்பாக பிக் பாஸ் விட்டுட்டு வெளியே போகிறது யாராவது கண்டிப்பாக வெளியே போவாங்க. அதுக்கு முன்னாடி இவங்க ஜாலியாக இருக்கிறதும் ஒரு விதத்தில் நல்லா தான் இருக்குது. நம்ம பார்வதி அவர்கள், அதுக்கப்புறம் நம்ம கமருதீன் அவர்கள், அரோரா அவர்கள் எல்லாருமே பயங்கரமாக ஹாப்பினஸாக இருக்கிறாங்க. இதை தீர்ப்பு வழங்காத இந்த இதில் யார் தீர்ப்பு வழங்குறா அப்படின்னா நம்ம எஃப்ஜே அவர்களும் கானா வினோத் அவர்கள் தான் பயங்கரமாக தீர்ப்பு வழங்குறாங்க. நம்ம எஃப்ஜே அவர்கள்ட்ட, அதாவது எஃப்ஜேவும் நம்ம கானா வினோத்தை தீர்ப்பு வழங்கும் போது நம்ம பார்வதி அவர்கள் சொல்கிறாங்க, விஜய் சேதுபதி சார் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, நீ உங்களோட திறமையை வெளிப்படுத்துங்க அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் என்னுடைய திறமையை நான் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறேன், யாரை வெளியே போவாங்கன்னா நான் வெளியே போக மாட்டேன் அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் கானா வினோத் அவர்கள் சொல்கிறாங்க, இல்லை இல்லை அது இங்கே நடக்கிறதுலாம் அவருக்கு தெரியாது, கண்டிப்பாக தெரிஞ்சால் நீ எல்லாருமே நம்ம வெளியே போயிடலாம். ஸோ நீங்கள் நிறைய நடக்கிறது அவருக்கு தெரியாததுனால நீ எல்லோரும் தப்பிச்சுக்கிட்டு இருக்கணும் அந்த மாதிரி நம்ம கானா வினோத் அவர்கள் நகைச்சுவையாக க்ரியேட் பண்ணிட்டாங்க, நகைச்சுவையாக சொல்லிட்டாங்க அந்த மாதிரி நம்ம கானா வினோத் அவர்கள். ஆனால் இந்த ப்ரொமோ 3ல் பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஆனால் இந்த வாரத்தில் என்னென்ன நடக்கு அப்படின்னு சொல்லி நமக்கே தெரியாதான். ஆனால் தெரியாத ஒரு விஷயத்த ஒவ்வொரு விஷயமா அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நம்ம பார்வதி அவர்களும் அரோரா அவர்களுக்குமே தெரியும் நம்ம இந்த வாரத்தில் யாரோ கண்டிப்பாக வெளியே போக போகிறோம் அப்படின்னு. ஆனால் அதுக்கு முன்னாடி எப்படியாவது நம்ம இருந்து எப்படியாவது இந்த ஏன்னா அடுத்த வாரத்தில் ஃபுல்லாக இருந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது நடக்காது. கண்டிப்பாக இந்த வாரத்தில் பிக் பாஸ் விட்டு வெளியே போவாங்க. ஓட்டிங் லிஸ்ட்டில் யார் ஹையஸ்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக தெரிஞ்சிடும். ஏன்னா ஓட்டிங் லிஸ்ட் கண்டிப்பாக இருக்கிறோம். இந்த வாரத்தில் யார் ஹையஸ்ட்டாக இருக்கா, யார் குறைவாக அந்த இதிலலாம் வாங்கியிருக்கா, ஓட் வாங்கியிருக்கா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக தெரிஞ்சிடும். ஸோ அதிகமாக லிஸ்ட்டில் யார் இருக்கா, குறைவாக லிஸ்ட்டில் யார் இருக்கா, யார் நாமினேஷன்லேருந்து, அதாவது யார் பிக் பாஸ் விட்டு வெளியே போக போகிறா, அதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டும். ஏன்னா கண்டிப்பாக நடந்துக்கிட்டு இருக்கோம், ஓட்டிங்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த வாரத்தில் நம்ம யாரோ வெளியே போக போகிறாங்க. இந்த தேட் ப்ரோமோவில் ஒரு நகைச்சுவையாக போயிட்டு, ஏன்னா ஜாலியாக இருக்கிற மாதிரி அவங்க நினச்சிட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும், நம்ம தான் பிக் பாஸ் விட்டுட்டு வெளியே போக போகிறோம், யாருன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லி எப்படியாவது நம்ம இருந்துக்கலாம் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கிற மாதிரி இவங்களுக்கு இருக்குது. ஆனால் அந்த வாரத்தில் கண்டிப்பாக நாமினேஷன் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டும். That promo clear.